மோடி தலைமையையே கேள்வி எழுப்பும் பீகார் தேர்தல். தேர்தலுக்காக பரப்புரைகள் எப்படி நடைபெறுகின்றன? தொகுதி பங்கீட்டிலும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. NDA கூட்டணி ஒரு பக்கம், காங்கிரஸ் கூட்டணி ஒரு பக்கம் தேர்தலை மும்முரமாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மத்தியில் பிரசாந்த் கிஷோர் தேர்தலை விட்டு விலகியிருக்கார். இதற்கான காரணங்கள் என்ன? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். NDA கூட்டணி இஸ்லாமியர்களை புறக்கணித்திருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. போன தேர்தலில் கிட்டத்தட்ட 11 வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. தற்பொழுது இஸ்லாமியர் வேட்பாளருக்கு ஒரே ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப இஸ்லாமியர்களுடைய வெறுப்பு பேச்சு, இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பு, இஸ்லாம் சிறுபான்மையினர் பட்டியலின மக்களுக்கான அந்த முதன்மைத்துவம் எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த வேட்பாளர் பட்டியலை வைத்தே நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒரே ஒரு வேட்பாளருங்க, இஸ்லாமியர் சமூகத்திலிருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க 243 தொகுதிகள்ல. நினைச்சு பாருங்க. ஆனா பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி சினிமா மோகம், பிரபலமான முகம், இந்த மாதிரி இருக்கிறவங்களை நிப்பாட்டுறாங்க. அப்படியாகத்தான் பாடகி மைதிலி தாக்கூர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கல்வி கற்றவர்கள், பகுத்தறிவு மிக்கவர்களுக்கெல்லாம் பாஜகவுல வாய்ப்பும் கிடையாது, இடமும் கிடையாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. வேட்பாளர்களுக்கே அவங்க வாய்ப்பு கொடுக்கல. பீகார்ல ஆட்சி அமைத்தார்களா எந்த அளவில் இருக்கும்னு நினைத்து பாருங்க. இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியினருக்கான நன்மைகளை செய்வாங்க அப்படிங்கிறதே தெரியல. இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது பீகாரில் அடுத்த முதல்வர் யார், உங்களுக்கு யார் முதல்வரா வேணும், யார் வருவா அப்படிங்கிற ஐதீகங்கள், வியூகங்கள், யார் முதல்வரா வருவா அப்படிங்கிற உங்களுக்கு கருத்து இருந்தா மறக்காம நம்முடைய கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிச்சுட்டு போயிருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ முதல்ல நம்ம தொகுதி பங்கீட்டுல ஆரம்பிப்போம். பீகார்ல NDA கூட்டணியில பாஜகவிற்கு 101 தொகுதி, JDUக்கு 101 தொகுதி, சிராக் பாஸ்வானுக்கு 29 தொகுதி, தலா இருக்கிற மற்ற இதுக்கு 6-6 தலா குஸ்வாஹா கட்சியும் மாஞ்சி கட்சியும் 6-6 தொகுதி பிரிச்சுக்கிட்டாங்க. ஆனா அந்த தொகுதி பங்கீட்லயும் உடன்பாடு இல்லாம சிராக் பாஸ்வானுடைய கட்சி தலைவர் குமுறி குமுறி அழுகுறாரு, எனக்கு சீட்டே கிடைக்கலன்னு. அப்ப சிராக் பாஸ்வான் கட்சியிலயும் நிம்மதி இல்லை, குஸ்வாஹா பார்ட்டிலையும் நிம்மதி இல்லை, மஞ்சு பார்ட்டிலையும் நிம்மதி இல்லை. ஏனென்றால் தொகுதி பங்கீட்டில் அவங்களுக்கு உடன்பாடே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருகிறது. சிராக் பாஸ்வான் ஏற்கனவே 40 தொகுதிகள் கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா 29 தொகுதிகள். நிதிஷ்குமாரை வீழ்த்துவதற்காக, அதாவது கூட்டணியிலே இருந்து கொண்டு நிதிஷ்குமாரை வீழ்த்துவதற்காக சிராக் பாஸ்வானை நிப்பாட்டி நிதிஷ்குமாரை வீழ்த்தினாங்க. இப்ப நிதிஷ்குமார் என்ன நினைக்கிறாருன்னா, சிராக் பாஸ்வான் முதல்வரா வரக்கூடாது. சிராக் பாஸ்வான் என்ன நினைக்கிறாரு, tejashwi yadav அவர்கள் வந்தாலும் நிதிஷ்குமார் முதல்வரா வரக்கூடாது. இப்படி கூட்டணிக்குள்ளேயே உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில பரப்புரைகளாக என்ன பண்றாங்க, பரப்புரையாக 70 லட்சம் பெண்களுக்கு, இது தேர்தலுக்காக கொடுக்கப்படுற நிதின்னு கூட நம்ம வச்சுக்கலாம், 70 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய். ஆனா இதுக்கு முன்னாடி ஏதோ நிதி கொடுத்தாங்களா? வேலை வாய்ப்பு அங்க ஏற்கனவே திண்டாட்டம். இளைஞர்களுக்கு ஏதோ செய்தார்களா, பெண்களுக்கு ஏதோ செய்தாங்கன்னா இல்ல, தேர்தலுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்ப NDA கூட்டணி தொகுதி பங்கீடும் சரியா முடிஞ்சு வேட்பாளரையும் அறிவிச்சுட்டாங்க. பரப்புரைக்கு போறாங்க. சீக்கிரமா போயிட்டாங்கன்னா அது வெற்றி கூட்டணியும் கிடையாது. நிதிஷ்குமார் பரப்புரையில என்ன சொல்றாரு, இனிமேல் நான் பாஜக விட்டு போகவே மாட்டேன்னு. இதுக்கு முன்னாடி ஆர்ஜேடியில இருந்தாரு, பாஜக வந்தாரு, பாஜக வந்து ஆர்ஜேடி போனாரு, மறுபடியும் பாஜக வந்தாரு, ஜம்பிங் குமார் அங்கேயும் இங்கேயும் ஜம்ப் ஆயிட்டே தான் இருக்காரு, அது வேற விஷயம். ஆனா இப்ப மோடி அவர்களுடைய காலில் விழுவுறவங்கள நம்பவே கூடாது. நிதிஷ்குமார் காலில் விழுவுறாரு, என்னைக்கு காலை வாரி விட போறாருன்னு தெரியல. சப்போஸ் பீகார்ல பாஜக கூட்டணி தோத்துருச்சுன்னா tejashwi yadav அவர்கள்ட்டே போய் எனக்கு துணை முதல்வர் பதவி கொடுன்னு கேட்கலாம். ஜெயிச்சா முதல்வர் பதவி கொடுன்னு கேட்கலாம். அப்படி இல்லையா பாஜக போய் எனக்கு நீங்க தான் தோத்துட்டீங்க மினிஸ்டர் பதவி கொடுங்கன்னு கேட்கலாம். இப்படியாக நிதிஷ்குமாருக்கு இப்போ ஓடுறதுக்கு அந்த தெம்பு இல்லை. இருந்தாலும் அவங்க பையனை கொண்டு வந்து நிப்பாட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியூகமும் போய் கொண்டிருக்கிறது. அது நம்ம பீகார் தேர்தல் பொறுத்து தான். ஆனா முதல்வர் வேட்பாளரை பாஜக கூட்டணி அறிவிக்கல, தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற தலைவர்களால் அறிவிக்கப்படும் அமித்ஷா சொல்லிட்டாரு. ஆனா இதே இவங்கதான் அவங்களே முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கலையேன்ட்டு நம்முடைய காங்கிரஸ் கூட்டணியும் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கல. காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றால் நிச்சயமாக முதல்வராக அங்க இருக்கக்கூடிய பிரபலமான முகம் tejashwi yadav அவர்கள் தான். tejashwi yadav அவர்கள் தான் முதல்வராக வருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அச்சமும் இல்லை. சரி, அடுத்து கருத்து கணிப்புகள்லாம் வெளியாயிருந்தது சி ஓட்டர் லிஸ்ட்ல who is fitted for CM candidate அப்படிங்கிறதுல tejashwi yadav அவர்கள் 36% பெற்றிருந்தார். ஆனா இரண்டாவதா முக்கியமா பிரசாந்த் கிஷோர் 24ல இருந்து 26% பெற்றிருந்தார். நிதிஷ்குமார் கழுத தெரிஞ்சு கட்டெருமான கதையா 16% வந்துட்டார். ஆனா பிரசாந்த் கிஷோர் தேர்தலை சந்திக்க போறதில்லை அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பு வெளியே இருக்கார். இப்ப இவர் சொன்னதுனால காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி போருக்கு முன்னே தோல்வியை ஒப்புக்கொண்டார் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் மேல குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து ஏன் தேர்தலை சந்திக்கல அப்படின்னா அவங்க தேர்தலில் விருப்பம் இல்லையா, இல்ல அவருடைய வாக்குகள் எல்லாம் பாஜகவுக்கு போக போதா காங்கிரஸுக்கு போக போதா அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பிட்ட சமூக வாக்குகள் பிரசாந்த் கிஷோருக்கு இருக்கு. ஒரு மிக தேர்தலுக்கு வரும்போது மிக முக்கிய பரப்புரையா மதுவிலக்கு அமல்படுத்தப்படும், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளை கொண்டு வரப்படும் சொன்னாங்க. இப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது அவர் இப்ப தேர்தலை சந்திக்கல, இருந்தாலும் அவருடைய வாக்குகள் யாருக்கு போக போகிறதுன்னா நிச்சயமா அது காங்கிரஸுக்கோ ஆர்ஜேடிக்கோ தான் போகும், பாஜக போகும் அப்படிங்கிறது எந்த ஒரு விதமான அச்சமும் இல்லை, எந்த ஒரு விதமான ஐயமும் இல்லை. ஏன்னா பாஜகவுக்கு இஸ்லாமியர்களோட ஓட்டு கிடையாது. பாஜக எதை வைத்து இன்னும் தைரியமா இருக்காங்கன்னா, இவங்களுடைய ஓட்டுகள்லாம் இருக்கு. யாரு? பட்டேல் சமூகத்தோடைய ஓட்டு இருக்கு, குஸ்வா சமூகத்து ஓட்டு இருக்கு, பிராமின்ஸ் ஓட்டு இருக்கு, குருமி இனத்தோடைய ஓட்டுகள்லாம் இருக்கு. இதை வச்சு நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களோட ஓட்டுகளே இப்ப போகுமான்னு தெரியல. போன தடவை நிதிஷ்குமார் அவர்களுக்கு போக வேண்டிய ஓட்டுகளை திசை திருப்புவதற்காக சிராக் பாஸ்வான் நிறுத்தினாங்க. இப்ப மாஞ்சியும் குஸ்வாகாவுமே பிஜேபிக்கு எதிரான வாக்குகளை பெற்றுருவாங்க. பிஜேபி கூட்டணியில் தான் இருக்காங்க. ஆனா பிஜேபி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிற வியூகங்கள்லாம் பார்க்கப்படுகிறது. போன தேர்தல் வைத்து நாம பார்த்தோம்னா போன தேர்தலில் கம்மியான வாக்கு வித்தியாசத்துலதான் பாஜகவும் வெற்றி பெற்றிருக்கு, ஆர்ஜேடி வெற்றி பெற்றிருக்கு. அப்படியான அந்த தொகுதிகள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். சிக்தா அப்படிங்கிற தொகுதியில சிபிஎம்எல் ஜெயிச்சிருக்காங்க, மிக மிக கம்மியான வாக்கு வித்தியாசம். பிஸ்வி தொகுதியில பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. மதுபானா தொகுதியில பிஜேபி, பட்டிகார் தொகுதியிலும் ராணிகஞ்ச் தொகுதியிலும் பிஜேபி. இந்தந்த தொகுதிகள் எல்லாமே பிஜேபி குறைவான வாக்கு வித்தியாசத்துலதான் ஜெயிச்சிருக்காங்க. ஒன்னும் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான வாக்கு வித்தியாசத்துல. இப்ப இந்த தேர்தலில் 243 தொகுதிகளிலும் வேட்பாளரை நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டிட்டு பரப்புரைக்கும் போயிட்டாங்க. பரப்புரையில சொல்லக்கூடியது என்னன்னா, இன்னும் நலத்திட்டங்கள் கொண்டு வருவோம், எல்லாமே அமல்படுத்தப்படும், எல்லாம் பல வாய்ப்புகள் வழங்கப்படும், அப்படி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இத்தனை நாள் வழங்காததை இப்ப வழங்குவாங்களான்னு தெரியல. 20 வருஷமா நிதிஷ்குமார் அவர்களை பார்த்துட்டாங்க, இனிமேலும் பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் அங்க சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக tejashwi yadav அவர்கள் தான் வெற்றி வாய்ப்பை சூடுவார் அப்படின்னு எல்லாராலையும் தெரிவிக்கப்படுகிறது. இது மட்டும் இல்லாம இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்கிற விஷயங்கள் பார்த்தோம்னா எஸ்ஐஆர் மூலமா எத்தனையோ இஸ்லாமியர்கள் பழங்குடியினர் வாக்குல நீக்கியிருந்தாங்க. அப்ப அவங்களெல்லாம் நீக்கிட்டு அவங்களெல்லாம் ஓட்டு போட முடியாம பண்ணிட்டா பிஜேபி ஜெயிச்சிருமா? உச்ச நீதிமன்றம் அதை தலையிட்டு அவங்களுக்கான வாக்குரிமைகள்லாம் இருக்குன்னு சொல்லி பாஜகவை தோற்கடிக்கிறதுக்கான ஒரே வாய்ப்பு இஸ்லாமியர்களுடைய வாக்கு தான். அவங்க எல்லாருமே தேஜஸ் யாதவ சமூகம், இவங்க எல்லாருமே tejashwi yadav அவர்களுக்கு வாக்கு போட்டாங்கன்னா நிச்சயமா ஜெயிப்பாங்க. ஆனா இப்போ ஒரு புது பொருளையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. லாலு பிரசாத் யாதவோடைய அந்த கால்நடை ஊழல் வழக்கை இப்ப கொண்டு வராங்க தேர்தலுக்காக. இவங்க ஏற்கனவே இவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காங்க, ஆட்சிக்கு வந்தா இன்னும் பலது செய்வாங்கன்னு சொல்லி இப்ப பரபரப்பா நீதிமன்றங்களை வழக்கு விசாரணைக்கு பரபரப்பா போயிட்டு இருக்குது. இதை வைத்து அரசியல் பண்ண பார்க்கிறார்கள். ஆனா பாஜகவுடைய RSS உடைய பின்புல எடுத்து பார்த்தோம்னா எத்தனையோ குற்றங்கள், எத்தனையோ ஊழல்கள் இருக்கின்றன. கட்சி அரசியல் அப்படிங்கிறதே ஒஸ்ட், அதுல இது பெஸ்ட் அப்படின்னு பார்க்க வேண்டிய தருணங்கள்ல இப்ப இருக்கின்றது. ஒஸ்ட்ல பெஸ்ட் தான் செலக்ட் பண்ண வேண்டிய தருணங்கள் இருக்கு. ஆனா எல்லா கட்சி தலைவர்களும் எல்லா அரசியல்வாதிகளும் அனைவருமே மக்களுடைய வாழ்க்கைக்காக மக்கள் பணியில் ஈடுபட்டாங்கன்னா இந்தியா முன்னேறும், நாடு முன்னேறும். இந்த பீகார் தேர்தல் வந்து மோடி அவர்களுடைய தலைமையே கேள்வி கேட்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா நிதிஷ்குமார் கிங் மேக்கர்ஸ், மகாராஜா அங்க அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா நிதிஷ்குமார் தான் காரணம். நிதிஷ்குமார் இந்த தேர்தலில் தோல்வி உற்றார் அப்படின்னா என்ன நடக்கும்? பாஜக ஆட்சியிலேயே மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம், இந்திய அரசியலே ஒரு மாற்றம் ஏற்படுத்தலாம். இது மட்டும் இல்லாம ஓட்சோர் அப்படிங்கிற விவகாரம் நிச்சயமாக பீகார் தேர்தலில் எதிரொலிக்க போகிறது. அவ்வளோ கூட்டங்கள், ராகுல் காந்தி தனிப்படையாக நின்று அவ்வளோ மக்களை சேகரித்திருக்கிறார். tejashwi yadav அவர்களுக்கும் நல்ல ஒரு பிரபலமான பேச்சு அங்க பேசி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மத்தியில தான் பீகார் தேர்தல் நவம்பர் 6, 11 நடக்க இருக்கிறது. நவம்பர் 14 அன்று வாக்கு எண்ணிக்கையில் யார் அந்த முதல்வர், பீகாருடைய முதல்வராக முடிசூட இருக்கிற அந்த மன்னர் யார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நம்முடைய வாக்குகள், நம்முடைய Ko Pa Se நேயர்கள் எல்லாருமே tejashwi yadav அவர்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இதனால நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பீகார் மக்களுக்கு இதுல ஷேர் பண்ணுங்க. இப்ப பீகார் மக்கள் நல்லா தமிழ் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்கள சென்னைக்கு வந்திருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாலும் சரி, தேர்தல் அன்னைக்கு பீகாருக்கு போய் ஓட்டு போட சொல்லுங்க. ஏன்னா அவங்க மாநிலம் மாறணும்னா அவங்க அங்கிருந்து அங்க தேர்தலை சந்தித்து அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை தேர்ந்தெடுத்தா தான் அந்த மாநிலம் மாறும். நம்ம மாநிலத்துல இருந்தாங்கன்னா நிச்சயமாக மாறாது. அதனால பீகார் நண்பர்கள் அனைவரும் தேர்தல் அன்று அங்கு செல்லுங்கள், வாக்களியுங்கள், நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லிவிட்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.